வாக்கு வங்கிகளுக்காக அலைமோதும் அரசியல் தலைமைகள்.
அரசியல் சதுரங்க களத்தில் நிகழ்த்தப்படும் அதிரடி நகர்வுகள்.
அனல் பறந்த பிரச்சாரங்களின் பிரதிபலன்.
ජනතාවගෙන් අතිබහුතරයක් සියයට හැට පහකට වැඩිය මේ වන විට තීන්දුව කරලා ඉවරයි රට රකින්න හංසයා ඉදිරියේ කතිරේ ගහන්න කියන එක ඉතාම පැහැදිලිව තමුන්නාන්සලා දන්නා වූ කාරණයක්.
கள நிலவரங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள இலங்கை தேர்தல் திணைக்களத்திலிருந்து எமது அறிவிப்பாளர்களின் உடனுக்குடன் தேர்தல் நிலவரங்களுடன் ஊடகவியலாளர்களின் சந்திப்பும்
தேர்தல் முடிவுகள் உங்கள் தமிழருவி வானொலியில்.
தேர்தல் களம்.
ஜனாதிபதி தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு
இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் நிறைவேற்று அதிகாரத்தை கொண்ட ஜனாதிபதியாக வரப்போவது யார்?
சிங்களம் நாம் தமிழ் நாம் முஸ்லிம் என்று இனரீதியான குறுகிய அரசியல் நோக்கம் இனிமேல் வேண்டாம்.
வாக்கு வங்கிகளுக்காக அலைமோதும் அரசியல் தலைமைகள்.
அரசியல் சதுரங்க களத்தில் நிகழ்த்தப்படும் அதிரடி நகர்வுகள்.
அனல் பறந்த பிரச்சாரங்களின் பிரதிபலன்.
ජනතාවගෙන් අතිබහුතරයක් සියයට හැට පහකට වැඩිය මේ වන විට තීන්දුව කරලා ඉවරයි රට රකින්න හංසයා ඉදිරියේ කතිරේ ගහන්න කියන එක ඉතාම පැහැදිලිව තමුන්නාන්සලා දන්නා වූ කාරණයක්.
கள நிலவரங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள இலங்கை தேர்தல் திணைக்களத்திலிருந்து எமது அறிவிப்பாளர்களின் உடனுக்குடன் தேர்தல் நிலவரங்களுடன் ஊடகவியலாளர்களின் சந்திப்பும்
தேர்தல் முடிவுகள் உங்கள் தமிழருவி வானொலியில்.
தமிழ் அருவி செய்திகள். பரந்த உலகில் நிகழும் சம்பவங்களை பக்கச்சார்பின்றி நடுநிலையாய் அலசி ஆராய்ந்து துணிந்து தரும் தமிழ் அருவி செய்திகள். தெளிவு, விரைவு, தமிழ் அருவி செய்திகள்.
புதிய பெஸ்ட் எவர் சன்லைட் முன்பை விட நறுமணத்துடன் சிறந்த சுரவைக்கு.
தமிழ் அருவி செய்திகள்.
தபால் மூல வாக்களிப்பு நூற்றுக்கு எண்பது வீதத்தை கடந்தது. வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள நாளைய தினத்தில் வீடுகளிலேயே இருக்குமாறு தபால் துறையினர் கோரிக்கை. அனுரகுமார திசாநாயக்க யாழ் மக்களுக்கு விடுத்த அச்சுறுத்தலை கண்டிப்பதாக ஜனாதிபதி தெரிவிப்பு. விசேட தேவையுடையவர்களின் பிரச்சினைக்கு சஜித்திடமிருந்து தேசிய கொள்கை. அனுரகுமார திசாநாயக்கவின் விளையாட்டுத் துறைக்கான கொள்கை பிரகடனம் வெளியீடு. எதிர்வரும் ஐந்து வருடங்களில் நாட்டின் கடனை செலுத்தும் வகையில் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப தயாரென நாமல் தெரிவிப்பு.
அனுசரணை வழங்குவோர் புதிய பெஸ்ட் எவர் சன்லைட், முன்பை விட நறுமணத்துடன் சிறந்த சலவைக்கு.
அவை எமது தலைப்புச் செய்திகள். இனி தொடர்ந்தும் விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பின் வாக்குப்பதிவு நூற்றுக்கு எண்பது வீதத்தை கடந்துள்ளது. இந்நிலையில் நாளைய தினம் வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் விசேட தினமாக கருத்தில் கொண்டு வாக்காளர் அட்டையை விநியோகிக்கப்படவுள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க குறிப்பிட்டார்.
නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකා බෙදා හැරීමේ විශේෂ දිනය සැප්තැම්බර් මාසයේ අට වෙනිදා ඉරිදා දිනය පෙරවරු අටේ සිට පස්වරු හය දක්වා ක්‍රියාත්මක වෙනවා.
உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் விசேட தினம் நாளைய ஞாயிற்றுக்கிழமை தினம் காலை எட்டு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை விசேட தினத்தில் வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்பட உள்ளன.
අපි ඉල්ලා සිටින මහජනතාවගෙන් එම දිනය වන විටත් තමන්ට නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකාවක් ලැබිලා තිබ්බේ නැත්නම් ඉරිදා දිනේ තමන්ගේ නිවසේ රැඳී ඉඳලා ලිපි බෙදීම් කාර්ය මණ්ඩලය තමන්ගේ නිවසට පැමිණුවේ වහාම ඒ සහයෝගය ලබා දීලා අත්සන් සහිතව තමන්ට හිමි නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකාව ලබා ගන්නා හැටියට.
இதுவரை உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப்பெறாமல் இருந்தால் நாளைய தினம் வீடுகளில் இருந்து வாக்காளர் அட்டைகள் பெற்றுக் கொள்ளுங்கள். ஒன்பதாம், பத்தாம், பதினோராம், பனிரெண்டாம் மற்றும் பதினான்காம் தேதிகளிலும் வீடுகளுக்கு சென்று வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்க நாம் எதிர்பார்த்துள்ளோம்.
අපි බලාපොරොත්තු වෙනවා ඉන් අනතුරුව නවය, දහය, එකොළහ, දොළහ, දහතුන, දාහතර යන දිනවලත් නිවසින් නිවසට ගොස් බෙදා හැරීමේ කටයුතු කරන්නට.
பதினான்காம் தேதியின் பின்னர் வீடுகளுக்கு சென்று வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் செயற்பாடு நிறுத்தப்படும். அதுவரை வாக்காளர் அட்டை கிடைக்காதவர்கள் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஓராம் தேதிகளில் விசேட வேலை திட்டங்களை தமக்கு கடிதங்களை விநியோகிக்கும் தபால் அலுவலகத்திற்கு சென்று உரிய தபால் அலுவலகரை சந்தித்து உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும்.
දාහතර වෙනිදායින් පසුව නිවසින් නිවසට ගොස් බෙදා හැරීමේ කටයුතු නතර වෙනවා. ඉන් පසුව අපි බලාපොරොත්තු වන්නේ කිසියම් කෙනෙකුට තමන්ගේ නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකාව දාහතර වෙනිදා වන විටත් ලැබිලා තිබුණ නැත්නම් දහඅට, දහනවය, විස්ස, විසිඑක යන දිනවලදී විශේෂ වැඩපිළිවෙලක් යොදලා තිනවා.
தமது அடையாளத்தை உறுதிப்படுத்தி அதனை பெற்றுக்கொள்ள முடியும். அத்தோடு உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்வதற்கு வீட்டின் பிரதான குடியிருப்பாளர் அல்லது அந்த வீட்டில் உள்ள வேறு ஒருவர் கட்டாயம் இருக்க வேண்டும்.
තමන්ට ලිපි බෙදෙන කාර්යාලයට ගිහිල්ලා අදාළ තැපැල් ස්ථානාධිපතිවරයා හමු වෙලා තමන්ට නියමිත නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකාව අනන්‍යතාවය තහවුරු කරලා ලබා ගැනීමට අවශ්‍ය කරන පහසුකම අපි සලසා දීලා තියෙනවා.
அவரிடம் கையொப்பம் பெற்றுக்கொண்டே வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்படும். அதனால் வீடுகளில் இருக்குமாறு வாக்காளர் அட்டைகளை பெற்றுக் கொள்ளுமாறும் நாம் கோரிக்கை விடுத்துள்ளோம். தபால் மூல வாக்குகளில் எண்பது வீதத்திற்கும் அதிகமான வாக்குகள் செலுத்தப்பட்டுள்ளன.
මෙම නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකා අඩංගු කට්ටලය ලබා ගැනීම සඳහා නිවසේ රැඳී සිටිය යුතුයි.
பதிவு செய்யப்பட்ட காப்புறுதி பொதிகள் தபால் அலுவலகங்களில் கையளிக்கப்பட்டுள்ளன.
මේ මේ වෙන විට වාර්තා වෙන ආකාරයට සියයට අසූවකට වැඩි ප්‍රමාණයක් ඡන්ද භාවිතා වෙලා තියෙනවා වගේම ලියාපදිංචි රක්ෂිත පැකැට්ටු ඒ ප්‍රදේශවල තැපැල් කාර්යාලවලට බාර දීලා තියෙනවා.
இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இரண்டாயிரத்து நானூற்று அறுபது முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தேசிய தேர்தல் முறைப்பாட்டு மத்திய நிலையத்திற்கு தொள்ளாயிரத்து முப்பது முறைப்பாடுகளும் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு மத்திய நிலையத்திற்கு ஆயிரத்து ஐநூற்று முப்பது முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளது என தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. குறித்த முறைப்பாடுகளில் இரண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஏழு முறைப்பாடுகள் தேர்தல் சட்டமீறல்கள் தொடர்பிலானவை. யாழ்ப்பாணத்திற்கு வந்து அனுரகுமார திசாநாயக்க அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் தெரிவித்த கருத்து தொடர்பில் வடக்கு மக்களிடம் உடனடியாக மன்னிப்பு கோர வேண்டும் என ஜனாதிபதி வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
අතිගරු ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමන්ගේ ගෞරවනීය සම්ප්‍රාප්තිය.
Sinhala மக்களை பயன்படுத்தி வடக்கு மக்களை அச்சுறுத்தியதை முழுமையாக கண்டிப்பதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் நல்லூர் சங்கிலி பூங்காவில் இடம்பெற்ற இயலும் ஸ்ரீலங்கா பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். முன்னாள் அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் உள்ளிட்ட பலர் அதன்போது இணைந்திருந்தனர்.
தீர்மானம் மிக்க தேர்தல் ஒன்றை நாம் தற்போது சந்தித்துள்ளோம். தமிழ் பேசும் மக்களின் வாக்கு வாக்குகளே யார் ஜனாதிபதி என்பதை தீர்மானிக்கும் சக்தியாக மாறியுள்ளது. எனவே நாட்டை பொருளாதார ரீதியில் கட்டியெழுப்புவதற்கும் தமிழ் பேசும் மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வை காண்பதற்கும் எமது வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க அவர்களை வெற்றி பெறச் செய்வதே எங்களுடைய ஒரே ஒரு வழியாகும். கட்சி இன மத பேதமின்றி அனைவரும் ஒன்று திரண்டு ரணில் விக்ரமசிங்க அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் நாடு மீண்டும் வங்குரோத்தை நிலையை அடைவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. கடந்த கால துன்பங்களை துயரங்களை மறந்து தற்போது சில தரப்பினர் செயற்படுகின்றனர். தனியொருவராக துணிந்து நாட்டை பொறுப்பேற்று மக்களின் கஷ்டங்களை போக்குவதற்கு நடவடிக்கை எடுத்தவர் எமது ஜனாதிபதி கௌரவ ரணில் விக்ரமசிங்க ஆவார். நாட்டில் மீண்டும் வருஷ யுகம் ஏற்படக்கூடாது, பொருளாதார நெருக்கடியில் நாடு சிக்கிவிடக் கூடாது என்று கருதினால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிங்கவை சகலரும் ஆதரிக்க வேண்டும்.
බොහෝ දේශපාලන නායකයින් යාපනයේ ජනතාව දිහා බැලුවේ ත්‍රස්තවාදීන් හැටියට.
பெரும்பாலான அரசியல் தலைவர்கள் யாழ்ப்பாணம் மக்களை தீவிரவாதிகளாகவே பார்க்கின்றனர்.
රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා කවදාවත් එහෙම තමුන්නාන්සේලා දිහා බැලුවේ නෑ.
ரணில் விக்ரமசிங் அவர்கள் எப்போதும் உங்களை அவ்வாறு நோக்கவில்லை.
එතුමා තමුන්නාන්සේලාගේ ප්‍රශ්න පිළිබඳව ගැඹුරු අවබෝධයක් ඇති කර ගනිමින් දකුණත් සමග උතුර සමතුලිත කර ගනිමින් මේ ප්‍රශ්න විසඳීම සඳහා එතුමාගේ ජීවිත කාලය, දේශපාලන ජීවිත කාලය පුරාම කටයුතු එතුමා තේරුම් ගත්ත තමුන්නාන්සේලාගේ ප්‍රශ්න මොනවාද කියලා.
உங்களது பிரச்சனைகள் தொடர்பில் ஆழமாக ஆராய்ந்து தெற்குடன் வடக்கை சமமாக மதித்து இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு அவரது அரசியல் காலத்தில் தொடர்ந்தும் செயற்பட்டார். அவர் உங்களது பிரச்சனை என்ன என்பதை புரிந்து கொண்டுள்ளார். அவருக்காக இந்த அதிகாரத்தை கோரவில்லை. உங்களுக்கு ஏதேனும் செய்ய வேண்டும் என்பதற்காகவே அதிகாரத்தை கோருகின்றார்.
මං හිතන්නේ මෙතන කවුරුවත් ලේසියෙන් ගෙදර පාලනය කරා කියලා. එන අවුරුද්දේ ඊටත් වඩා සහන දෙනවා කියලා මං කියන්න කැමතියි.
இந்த இடத்தில் யாரும் வீட்டை இலகுவாக நிர்வகித்ததாக நான் நினைக்கவில்லை.
කාන්තාවන් අමතක කරලා නැහැ.
அடுத்த வருடத்தில் இதனை விட கூடுதலான சலுகைகளை வழங்கப் போகின்றோம்.
කාන්තාවන් තමයි මේ රටේ බහුතරය. ඒ නිසා කාන්තාවන් සඳහා වෙනම මැතිවරණ ප්‍රකාශයක් මං නිකුත් කරලා තියෙනවා.
பெண்களை மறக்கவில்லை. அவர்கள்தான் இந்த நாட்டில் பெரும்பாலானவர்கள்.
අවුරුදු දෙකකට ඉස්සෙල්ලා ජනාධිපතිවරණයක් තියන්න පුළුවන් කියලාවත් කවුරුවත් පිළිගත්තේ නැහැ.
பெண்களுக்காக வேறு தேர்தல் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளேன். இரண்டு வருடங்களுக்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தலை நடத்த முடியும் என்று கூட யாரும் நினைக்கவில்லை.
දෙන්නම පැනලා ගියා. එහෙම හිටියනම් මේ ඡන්දෙ තියන්න පුළුවන්ද?
இருவரும் தப்பிச் சென்றார்கள். அவ்வாறு இருந்தால் தேர்தலை நடத்தியிருக்க முடியுமா?
සජිත්ුයි අනුරයි මට ස්තුති කරන්න ඕනේ.
சஜித்தும் அனுரவும் அவர்களது உரையை ஆரம்பிப்பதற்கு முன்னர் எனக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும்.
ඒගොල්ලෝ කතා පටන් ගන්න ඉස්සෙල්ලා. අනුර දිසානායකත් ඇවිල්ලා ඔබේ ඡන්දෙ ඉල්ලුවා.
அனுர திசாநாயக்கவும் உங்களிடம் வாக்கை கோரியுள்ளார்.
මොකක්ද එයා කිව්වේ? හැබැයි දකුණේ වෙනසක් සඳහා ජනතාව පෙළ ගැසිලා තිබියදී ඒ වෙනසට එහෙලී වන්න බවට ඔබ පත් වුණොත් කුමන මනෝභාවයක් දකුණේ ජනතාව තුළ ස්ථාපිත වේදයි සිතන්න.
என்ன கூறினார்? தெற்கில் மக்கள் மாற்றத்திற்காக அணிதிரண்டுள்ள நிலையில் அதற்கு எதிரான நிலைப்பாட்டில் நீங்கள் இருந்தால் தெற்கில் உள்ள மக்களிடையே என்ன மனநிலை உருவாகும் என்று சிந்திக்க வேண்டும். அவ்வாறான மாற்றத்திற்கு எதிரானவர்களாக யாழ்ப்பாணத்தவர்களை அடையாளப்படுத்துவதை நீங்கள் விரும்புகின்றீர்களா?
ඒ වෙනසට එරෙහිවුවන් ලෙස, ඒ වෙනසට විරුද්ධ වූවන් ලෙස යාපනයේ හඳුන්වන එකට ඔබ කැමතිද?
நான் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன், நாம் வெற்றி பெறுவோம்.
උතුර හඳුන්වන එක ඔබ කැමතිද?
பங்காளர்களாக மாற வேண்டும்.
මා ඔබට නැවත සහතික කරන්නම්.
அதற்கு எதிரானவர்களாக இருக்க வேண்டாம் என அனுர திசாநாயக்க யாழ் மக்களுக்கு அச்சுறுத்தல் விடுத்துள்ளார்.
අපි ජයග්‍රහණය කරනවා. හැබැයි ජයග්‍රහණයේ පංගුකරුවන් බවට ඔබ පත් වෙන්න ඕනේ.
எனக்கு வாக்களிக்காவிட்டால் பார்த்துக் கொள்கின்றேன் என அதனை நான் கண்டிக்கின்றேன்.
ඊට එරෙහුන් ලෙස ඔබ පත් වෙන්න එපා කවදා. මේ කියන්නේ අනුර දිසානායක යාපනයේ ජනතාවට තර්ජනය කරනවා.
இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது இங்கு வந்தோம்.
මට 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 ඡන්දෙ දුන්නේ නැත්තම් බලාගනින් කියලා.
பொன்சேகாவுக்கு வாக்களிக்குமாறு கூறினோம். அந்த மக்கள் பொன்சேகாவுக்கு வாக்களித்தார்கள்.
ඒක මම හෙලා දකිනවා. දෙදහස් දහයේ ජනාධිපතිවරට මේ ආවා.
தெற்கில் உள்ளவர்கள் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வாக்களித்தார்கள்.
මේ ජනතාවට අපි කිව්වා ෆොන්සේකාට ඡන්දෙ දෙන්න කියලා.
தெற்கில் உள்ள மக்கள் முரண்பட்டனரா? எதுவும் ஏற்படவில்லை.
මේ ජනතාව ෆොන්සේකාට ඡන්දෙ දුන්නා.
இறுதியில் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு அமைச்சு பதவியும் கிடைத்தது.
දකුණේ ජනතාව මහින්ද රාජපක්ෂට ඡන්දෙ දුන්නා.
வேறு என்ன செய்வது?
දකුණේ ජනතාව ඔබට ගැහුවද?
இரண்டாயிரத்தி பதினைந்தில் என்ன நடந்தது?
මොකුත් සිදු වුණේ නෑ. ඒ වගේම ගියා.
நாம் அனைவருக்கும் மைத்ரிபால சிறிசேனவுக்கு வாக்களிக்குமாறு கோரினோம்.
අන්තිමට ඩග්ලස් දේවානන්දට ඇමතිවම දුන්නා. තව මොනවද කරන්නේ?
தெற்கில் உள்ள மக்கள் மஹிந்தவுக்கு வாக்களித்தார்கள்.
විස්ස පහළොවේ මොකද සිදු වුණේ? අපි ඔක්කොම කිව්වා දෙන්න කියලා ඡන්දේ මෛත්‍රීපාල සිරිසේනට.
நாம் வெற்றி பெற்றோம். எதுவும் நடக்கவில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் என்ன நடந்தது?
දකුණේ ජනතාව දුන්න මහින්ද රාජපක්ෂ. අපි දින්නා.
யாழ்ப்பாணத்தில் சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களித்தார்கள்.
ඉතින් මොකොත් උනේ නෑ. දෙදහස් දහනවයේ මොකද්ද උනේ?
சிங்கள மக்கள் கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு வாக்களித்தார்கள்.
යාපනයේ දුන්න සජිත් ප්‍රේමදාසට. සිංහල මිනිස්සු දුන්න ගෝඨාභයට.
கோட்டாபய இராணுவத்தை அழைத்துக் கொண்டு இங்கு வரவில்லை.
ගෝඨාභය හමුදාව අරගෙන ආවේ නෑ මෙහාට.
எப்போது முடிவுகளை நாம் ஏற்றுக்கொண்டுள்ளோம்.
හැම වෙලේම මේ ප්‍රතිඵලය අපි පිළි අරගෙන තියෙනවා.
எவ்வாறு அனுரகுமார திசாநாயக்க வந்து அச்சுறுத்த முடியும்?
උත්තර ඒගොල්ලෝ ෆෙඩරල් පක්ෂයට දෙනවා, අපි මෙහෙන් දෙනවා අපේ පක්ෂයට.
அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற மாட்டார்.
කොහොමද අනුර දිසානායක ඇවිල්ලා තර්ජනය කරන්නේ?
நான் உறுதியாக கூறுகின்றேன்.
අනුර දිසානායක දිනන්නේ නෑ.
தெற்கிலுள்ள மக்களையும் அச்சுறுத்தல் செய்ய பார்க்கின்றார்.
මං සහතික කරන්න.
வடக்கில் உள்ளவர்களையும் அச்சுறுத்த பார்க்கின்றார்.
දකුණේ මිනිස්සුත් බය කරන්න හදනවා. උතුරේ මිනිස්සුත් බය කරන්න හදනවා.
மக்கள் விடுதலை முன்னணியின் தோரணையில் அந்த காலத்தில் துண்டுச்சீட்டுகளை வழங்கியவர்கள்தான் உடனடியாக யாழ்ப்பாண மக்கள் வடக்கு மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என நான் எனது நண்பர் அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோருகின்றேன்.
ජනතා විමුක්ති පෙරමුණේ ස්ටයිල් එකට. ඒ කාලේ චිට් දුන්නනේ. මගේ මිත්‍ර අනුර දිසානායකට මං කියනවා වහාම යාපනයේ ජනතාවගෙන් උතුරේ ජනතාවගෙන් සමාව ඉල්ලන්න කියලා මං කියනවා.
எனது நண்பர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கோரிக்கொள்கின்றேன்.
මාගේ මිත්‍ර අනුර කුමාර දිසානායකට මං කියනවා සිංහල මිනිස්සුගේ නම පාවිච්චි කරලා කැත කරපු නිසා සිංහල මිනිස්සුගෙන් උත් සමාව ඉල්ලන්න කියලා.
சிங்கள மக்களின் பேரை பயன்படுத்தி இழிவை ஏற்படுத்தியமையினால் சிங்கள மக்களிடமும் மன்னிப்பு கோர வேண்டும். அதன் பின்னர் சென்று எதிர்க்கட்சியில் அமருங்கள்.
ඊට පස්සේ ගිහින් විපක්ෂ වාඩි වෙන්න.
வேறு எங்கு செல்வது?
වෙන කොහෙද යන්න තියෙන්නේ? යාපනයට එන්න බැරි වෙයි.
யாழ்ப்பாணத்திற்கும் வர முடியாது.
ඒක කැතයි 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 කියනවා.
அது இழிவானது, இழிவானது என்பதை கூறிக்கொள்கின்றேன்.
ජේ වී පී තර්ජනයව දාන්න එපා කියන්නේ.
மக்கள் விடுதலை முன்னணியின் அச்சுறுத்தலை விடுக்க வேண்டாம்.
අපි බය වුණේ නෑ ඉස්සෙල්ලා පාවිච්චි කරලා කැත කරපු නිසා සිංහල මිනිස්සුගෙන් උත් සමාව ඉල්ලන්න කියලා.
முன்பும் நாங்கள் அஞ்சவில்லை, இம்முறையும் அஞ்ச மாட்டோம். அதற்கு இடமளிக்க மாட்டோம்.
ඊට පස්සේ ගිහින් විපක්ෂ වාඩි වෙන්න.
சஜித் தொடர்பில் கதைக்க தேவையில்லை.
වෙන කොහෙද යන්න තියෙන්නේ?
எதிர்கட்சிகள் பார்ப்பே மக்களுக்குள்ளது.
තුලින් ආර්ථික ස්ථාවරභාවයක් නිර්මාණය වෙච්ච රටක බලාපොරොත්තුව තමයි මිනිසුන්ට තියෙන්නේ.
தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் அனைவருக்கும் இதுதான் எதிர்பார்ப்பு.
ඒක සිංහල වුණත්, දෙමළ වුණත්, මුස්ලිම් වුණත් ඒක තමයි බලාපොරොත්තුව.
நாட்டை காப்பாற்றும் வீரர் ஒருவரை கொண்டு வந்து நாடு வங்குரோத்தடைந்ததும் கூடுதலாக இரண்டு லட்சத்து இருபத்தி மூவாயிரம் வரையான சிறிய மற்றும் மத்திய தர வர்த்தகர்களே பாதிக்கப்பட்டனர்.
මොකද රට බේරගන්න වීරයෙක් ගෙනල්ලා ආර්ථිකය බංකොලොත් වෙලා කඩාකප්පල් වුණායින් පස්සේ වැඩියෙන්ම වැදුනේ දෙලක්ෂ විසිතුන්දාහකට ආසන්න සුළු හා මධ්‍ය පරිමාණ ව්‍යාපාරිකයින්ට.
ඒ නිසා මේ අපේ ආණ්ඩුව තුළ වෙළඳ ව්‍යාපාර කරන,
எமது அரசாங்கத்தில் வர்த்தகங்களையும் தொழில்துறைகளையும் முன்னெடுப்பவர்களுடன் நட்புறவு ரீதியிலான சூழல் உருவாக்கப்படும்.
කර්මාන්තය කරන අය සමග ෆ්‍රෙන්ඩ්ලි වාතාවරණය ඇති කරනවා.
அவ்வாறு இல்லாவிட்டால் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. ரணில் விக்ரமசிங்கவின் சிந்தனை திறன் தேங்கியுள்ளது, முன்னோக்கி செல்லாது.
ෆ්‍රෙන්ඩ්ලි වාතාවරණය නැත්නම් අලුතෙන් මං කියනවා අපේ අපේ රට හදන්න බෑ.
எதனை கதைக்கின்றோம் என்று தெரியாத ஒரு குழுவினர் உள்ளனர்.
රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා ඉන්නවා.
திறந்த பொருளாதாரம் மற்றும் சமூக நியாயமே எமது பாதை.
එතුමා කල්පනා කරන විදිය නවතිලා ඉවරයි. දවසෙක් ඉවරයි. ඉස්සරහ යන්නේ නැහැ. මැදමාවතේ ගමන් කරන අපිට දෙන්න අපේ විවෘත ආර්ථික සහ සමාජ සාධාරණත්වය. ඒකයි අපේ මාර්ගය.
මේ පිටු හැට තුනේ තියෙනවා අපේ වැඩපිළිවෙල මොකක්ද ආර්ථිකය සම්බන්ධයෙන්.
இந்த அறுபத்தி மூன்று பக்கங்களில் பொருளாதாரம் தொடர்பில் எமது வேலை திட்டம் என்ன என்பது குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது.
ඒ විතරක් නෙමෙයි, කාල රාමුවකුත් තියෙනවා.
அது மாத்திரமல்ல, கால அளவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
කිසිම පක්ෂයක් කිසිම ජනාධිපති අපේක්ෂකවරයෙක් කාල රාමුවක් සහිත
எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு ஜனா
ඒ වගේම අපි රට අලුත් පුනරුදයක් කරා මෙහෙයවමු. ඒ වගකීම තියෙන්නේ ඔබේ මගේ අතේ.
අපිට පැවරී තිබෙන්නේ.
ඔබ යෝජනා කරන වැඩපිළිවෙල ක්‍රියාත්මක කිරීම ඒ පිළිබඳව වගවීම දරන්නා අපි ක්‍රියාත්මක කරනවා.
நான் நினைக்கின்றேன், நாம் ஒரு கட்டமைப்புகளில் இருந்து கொண்டு வெற்றிகளை பெறவில்லை. அந்த சூழலில் இருக்கும் விசேடத்துவத்தை கொண்டே இந்த வெற்றிகளை பெறுகின்றோம்.
මම හිතන්නේ අපි අර සිස්ටම් එකක් ඇතුලේ නෙවෙයි මේ ජයග්‍රහණ ගන්නෙ.
ஒலிம்பிக், காமன்வெல்த் ஆகியவற்றில் பதக்கங்களை பெற்றுக் கொண்டவர்களை எடுத்துக்கொண்டால் சிறந்த வேலை திட்டங்களின் ஊடாக உருவாக்கப்படுபவர்களை விட அவர்களிடம் காணப்படும் விசேடத்துவம், அவர்களுக்கான பயிற்சியாளர்கள், அவர்களின் அர்ப்பணிப்புகளினால் இந்த வெற்றியை பெறுகின்றார்கள்.
ඒ මොහොතේ තියෙන විශේෂතාව මත තමයි මේ ජයග්‍රහණ ගන්නේ. ඔලිම්පික් වලින් සහභාගී වෙච්ච අය කොමන්වෙල්ත් පදකම් ඔය ඔක්කොම අර හොඳ වැඩපිළිවෙලක් ඇතුලේ මතුවෙන අයට වඩා ඒගොල්ලන්ගේම තියෙන විශේෂය, එයාටම අහුවෙන කවුරු හරි පුහුණුකරු, එයාගේම තියෙන උනන්දුව මත තමයි මේ ජයග්‍රහණ ගන්නේ.
ஒரு கட்டமைப்புக்குள், அதாவது ஒரு பதக்கத்தை வென்றால் இன்னும் ஒருவர் அந்த இடத்திற்கு எவ்வாறு வருவது என்பது தொடர்பிலேயே எமது அடிப்படை உள்ளது.
ඒ නිසා අපි හිතනවා අපිට අවශ්‍යයි සිස්ටම් එකක් ඇතුලේ නොවේ වර්ධනය පදක්කම ගන්න. ඔයා ගහන්න තව කෙනෙක් එතන ගොඩනැගෙන්න.
முறையான முறையின் ஊடாக உருவாக்கப்பட வேண்டும்.
ඒක මම හිතනවා අපේ පදනම තියෙන්නේ ඔන්න ඔතන.
அதுதான் எமது நோக்கம், எதிர்பார்ப்பு.
ඒ කියන්නේ හුදකලා ලෙස අර තැන තැන මතුවෙනව වෙනුවට මොකක් හරි විධිමත් ක්‍රමයක් ඇතුලේ මතුවෙන්න ඕන.
எதிர்வரும் ஐந்து வருடங்களில் நாட்டில் கடனை செலுத்தக்கூடிய வகையில் பொருளாதாரம் கட்டியெழுப்பப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். பிங்கிரிய பகுதியில் நாமல் ராஜபக்ஷவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் இடம்பெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
සමෘද්ධිය
சமுர்த்தி கொடுப்பனவு, ஓய்வூதிய கொடுப்பனவு இல்லாமல் செய்வதாக இந்த விஞ்ஞாபனத்தில் எந்த இடத்திலும் குறிப்பிடப்படவில்லை. முதியவர்களை பாதுகாக்கப் போவதில்லை எனவும் எந்த இடத்திலும் குறிப்பிடப்படவில்லை. வழங்கப்படும் நிவாரணங்களுக்கான பணத்தை பெற்றுக் கொள்வதற்கான வழிமுறைகள் ஏனைய மூன்று விஞ்ஞாபனங்களிலும் இல்லை. இருபதாயிரம் ரூபாவை வழங்குவதாக சஜித் பிரேமதாச இருபது லட்சம் குடும்பங்களுக்கு வழங்கப் போவதாக குறிப்பிட்டுள்ளார். அதற்கென நான்காயிரம் கோடி மாதம் ஒன்றுக்கு தேவை. இரண்டு வருடங்களுக்கு வழங்குவதாக குறிப்பிட்டுள்ளார். தொன்னூற்று ஆறாயிரம் கோடி தேவை. அதனை தேடிக்கொள்ளும் முறை சஜித் பிரேமதாசவின் கொள்கை பிரகடனத்தில் எங்கு உள்ளது? எனினும் இந்த விஞ்ஞாபனத்தில் தனது தந்தை நிறுத்திய அபிவிருத்தி திட்டங்களை மீள ஆரம்பிப்பதாகவும் நாட்டுக்கு டொலர்களை கொண்டு வரும் வழிமுறை, பத்து லட்சம் தொழில் வாய்ப்புகள், நவீன தொழில்நுட்பத்தை கொண்டு வரும் வழிமுறை இந்த விஞ்ஞாபனத்தில் உள்ளது.
කියන වැඩසටහන මේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශනයේ තියෙනවා.
අපේ රටේ වවන්න පුළුවන් හැම භෝගයක්ම අපි වවන්න ඕනේ. පැහැදිලිවම අපි හදන ආණ්ඩුවක් තුල අපි මේ රටේ වවන්න පුළුවන් හැම භෝගයක්ම වවනවා විතරක්.
எமது நாட்டில் பயிர் செய்யக்கூடிய பயிர்களை பயிரிட வேண்டும். நாம் அமைக்கும் அரசாங்கத்தில் அதனை மேற்கொள்வோம். அடுத்த பரம்பரைக்கான விவசாயிகளையும் உருவாக்குவோம் என நாம் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். உங்களது பிள்ளைகளுக்காக புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். பட்டதாரிகளை உருவாக்க வேண்டும். அதற்கு இணைவாக திறமைகளை கொண்ட சந்ததியையும் உருவாக்க வேண்டும். அவர்கள்தான் இந்நாட்டின் பொருளாதாரத்திற்கு நேரடி பங்களிப்புகளை வழங்குவார்கள். ஒருபுறத்தில் சுற்றுலா தொழில்துறையில் வருமானத்தை திரட்டுவதோடு உற்பத்திகள் மற்றும் சேவை விடயங்களின் ஊடாக பொருளாதாரத்திற்காக பங்களிப்பை பெற்றுக் கொள்ள வேண்டும். விவசாயத்தை இந்நாட்டின் அடிப்படையாக கொண்டு மக்களுக்கு உணவளிக்கக்கூடிய சுகாதாரத்தை நாம் ஏற்படுத்துவோம். அதனூடாக நாம் தெளிவாக பொறுப்புடன் ஒரு விடயத்தை கூறுகின்றோம். எதிர்வரும் ஐந்து வருடங்களில் கடனை மீள செலுத்தக்கூடிய முன்னேற்றகரமான நாட்டை மாற்றி அமைப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம்.
ණය ගෙවන්න පුළුවන් දියුණු රටක් බවට මේ මාතෘ භූමිය පරිවර්තනය කරන්න අපි කටයුතු කරනවායි කියන එක අපි ඔබ තමුන්නාන්සේලා ඉතාමත් වගකීමකින් කියනවා.
இந்நிலையில் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவுக்கு ஆதரவளிக்கும் வகையில் அலுத்கம பிரதேசத்திலும் கூட்டம் ஒன்று இடம்பெற்றது.
ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் பத்திரமுல்லே சீல ரத்தன தேரர் காலி கராப்பிட்டிய பிரதேசத்தில் மக்களை தெளிவுபடுத்தும் வகையில் துண்டு பிரசுரங்களை விநியோகிக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டார். ஜனசெத்த பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக தேர்தலில் களமிறங்கியுள்ள அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
සියලු දේශපාලන පක්ෂවල අයියලා මල්ලා මල්ලා අයියලා තාත්තලා පුතාලා මේ ඔක්කොම එන්නේ රට විනාශ කරන්න මිසක් රට හදන්න නෙමෙයි.
சகல அரசியல் கட்சிகளிலும் அண்ணன், தம்பிகள், தந்தை, மகன் உள்ளிட்ட அனைவரும் நாட்டை வீணடிப்பதற்காகவே வருகின்றார்கள்.
අනුර කුමාර දිසානායක දැන් කතා කරනවා තමන්ගේ ජනාධිපති මන්දිරය අගමැති මන්දිරය විදේශිකයෝ ගෙන්නලා කාමර ඇති කරලා එහි අයට දෙනවලු මේ විදේශ සම්පත් ලබා ගන්න.
நாட்டை கட்டியெழுப்புவதற்கல்ல. அனுரகுமார திசாநாயக்க தனது ஜனாதிபதி மாளிகையையும் பிரதமர் மாளிகை என்பவற்றை வெளிநாட்டவர்களுக்கு கொண்டு வந்து அறைகளை அமைத்து வழங்குவதாகவும் அந்நிய செலாவணியை பெற்றுக் கொள்வதாகவும் குறிப்பிடுகின்றார்.
අනුර කුමාර මහත්තයෝ ඔය බොළඳ ඔය විකට කතා ඔය නාටකම් කතා කෙරුවා තමයි.
அந்த முட்டாள்தனமான கேளிக்கைக்குரிய விடயங்களை, கதைகளை முன்வைத்தீர்கள். நீங்கள் ஜனாதிபதி தேர்தலில் அதிகாரத்தை பெற்றுக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் நாட்டு மக்களை பொய்களினால் இயக்க வேண்டாம்.
තමුන්නාන්සේ ජනාධිපතිකමට එන්න ඕන නම් බලය ගන්න ඕන නම් ජනාධිපතිකමට එන්න ඕන නම් බලය ගන්න ඕන නම් රටේ මිනිස්සු බොරුවෙන් නටවන්න එපා.
வர்த்தக விளம்பரங்களை தொடர்ந்து மேலும் சில உள்நாட்டு செய்திகளை எதிர்பாருங்கள்.
அனுசரணை வழங்குவோர் சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் கிலோ ஒன்று ரூபாய் முன்னூற்று முப்பது. சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் கிராம் ஐம்பது ரூபாய் இருபது.
நாட்டை வெற்றிப்படுத்த இப்பொழுதே அழைப்புடன் இணையுங்கள்.
சாப்பிட ஏதாவது இருக்கா? கொய்யாப்பழம். கேட்ச் கேட்ச் பிடிச்சதுக்கு கடிக்க முடியுமா? வாவ், பல்ல எப்படி இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு?
சிம்பிள். புதிய சிக்னல் ஸ்ட்ராங். எல்லா பற்பசைகளும் ஒரே மாதிரியான பாதுகாப்பை தருவதில்லை. சிக்னல் பற்தலையிலிருந்து அதிகபட்ச பாதுகாப்பை பெற்றுத்தந்து எனாமலை பலப்படுத்தும்.
கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
எங்களின் வாக்குறுதி நம்ப முடியாத குறைந்த விலைகள். வெள்ளை சீனி குறைந்த விலை இருநூற்று முப்பது ரூபாய். பெரிய வெங்காயம் குறைந்த விலை இருநூற்று எண்பது ரூபாய். ஃபோர்ச்சூன் கோகோனட் ஆயில் குறைந்த விலை அறுநூற்று ஐம்பது ரூபாய். கோல்டன் சிக்கன் சோசேஜ் குறைந்த விலை எழுநூறு ரூபாய். மஞ்சி சூப்பர் கிரீம் கிரேக்கர் குறைந்த விலை நூற்று இருபது ரூபாய். கார்கில்ஸ் ஃபுட்.
வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த இப்பொழுதே அழைப்புடன் இணையுங்கள்.
வெல்வெட் புதிய பொலிவுடன் குறைக்கப்பட்ட விலையில் இப்பொழுது நூற்று பத்து ரூபாய் மட்டுமே.
இன்றைக்கு என்ன குடும்பமே களை கட்டுது?
ஆமா முதலாளி, கொஞ்சம் சாமா வாங்குறதுக்காக தான்.
மக, கிழங்கு, பருப்பு, துண்டு மிளகா, பெரிய சமன் உண்டு, சீனி, நெத்தலி.
கணக்க புத்தகத்தில் எழுதவா?
அஸ்வசுமையிலிருந்து எங்களுக்கு பேங்குக்கே காசு வருது.
குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்காக அதிகரிக்கப்பட்ட ரூபாய் பதினைந்தாயிரத்திற்கான கொடுப்பனவு உறுதியானது. கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் வழங்கும் வாக்கினால் அதனை பாதுகாக்க ரணிலினால் இயலும்.
பாரு உலோகம் கழிவுகள் நச்சுக்கள் பாயில் செய்யறதாலும் இல்லாம போகாது.
ஆரோ தொழில்நுட்பத்தில் ஏழு படிமுறைகளில் சுத்திகரித்து கொதித்தாரிய நீரை விட தூய நீரை தரும் யூனிலிவர் பியூரிட்.
இளைஞர்களின் சக்தியை பலப்படுத்த இப்பொழுதே அழைப்புடன் இணையுங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. ஒரே நாட்டில் சுதந்திரமான பாதுகாப்பை ஏற்படுத்துவதற்கான இயலுமை மக்கள் போராட்ட கூட்டணிக்கே உள்ளதாக அதன் ஜனாதிபதி வேட்பாளர் நுவான் போபகே தெரிவித்துள்ளார். காலியில் இடம்பெற்ற மக்கள் போராட்ட கூட்டமைப்பின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அக்கட்சியின் பிரதிநிதிகளும் அதன் போது கருத்து வெளியிட்டனர்.
රටේ ජනතාවගෙන් බහුතරයක් හැරුණා වමට, ප්‍රගතිශීලීත්වයට හැරුණා, තමුන්ගේ බලය තමුන් අතට ගන්න දිහාට හැරුණා.
நாட்டு மக்களின் பெரும்பாலானவர்கள் இடதுசாரி கொள்கைகளுக்கும் முற்போக்கு சிந்தனைகளுக்கும் திரும்பிய நிலையில் தமது அதிகாரத்தை கையில் எடுக்கும் நிலைக்கு மாறியுள்ள நிலையில் மக்கள் இடதுசாரி மக்கள் திரும்பும் நிலையில் மாற்றத்தை கொள்ளையிடும் மக்கள் விடுதலை முன்னணி வலதுசாரி கொள்கைக்கு திரும்பியுள்ளது.
දැන් මොකද වෙලා තියෙන්නේ? ජනතාව වමට හැරෙද්දී වෙනස කොල්ල කන ජාතික ජනබල වේගය අද දකුණට හැරිලා තියෙනවා. මේ මැතිවරණයෙන් මේ අරගලේ ඉවර වෙන්නේ නෑ.
இந்த தேர்தலில் இந்த போராட்டம் முடிவு பெறாதது.
මේ ජනාධිපතිවරණයෙන් පස්සේ මේ ගමන නතර වෙන්නේ නෑ.
ஜனாதிபதி தேர்தலின் பின் இந்த போராட்டம் முடிவடையாது.
මේ සටන නතර වෙන්නේ නෑ.
இது முன்னோக்கி கொண்டு செல்லப்பட வேண்டும்.
මේ සටන තව ඉදිරියට යා යුතුයි.
மக்களுக்கான உண்மையான வெற்றி கிடைக்கும் வரை முன்னோக்கி செல்ல வேண்டும்.
ජනතාවට සැබෑ ජයග්‍රහණයක් දක්වා ඉදිරියට යා යුතුයි.
දැන් ජනප්‍රියම සටන් පාඨය හොද හොද මඬේ දාන්න.
திருடர்களை பிடிப்பதாக குறிப்பிடும் முக்கிய பேசுபொருள் காணப்படுகிறது.
මොකක්ද? හොරු අල්ලනවයි කියන. අපි කියනවා ඔව් මුන්ගෙන් ගලවන්න ඕන.
திருடர்களை இவர்களிடமிருந்து ஒதுக்கிவிட்டு திருடர்களை கொண்டு செல்லும் அவர்களின் கொள்கைகளையும் நாம் பார்க்க வேண்டும்.
හැබැයි මුන්ගෙන් ගලවද්දි ගලවගෙන අරන් යන්න හදන මේක කර තියන් යන්න හදන ඒ අයියලාගේ ප්‍රතිපත්තියත් බලන්න ඕන.
ஏப்ரல் வரை தேர்தல், ஏழு மாதங்களுக்கு திருடர்களை பிடிப்பதில்லை.
අප්‍රේල් වෙනකල් ඡන්ද ඔන්න මාස හතයි හොරු ඇල්ලිල්ලක් නෑ.
அது தொடர்பான போராட்டமும் முடிந்துவிடும். திருடர்கள் இருக்க மாட்டார்கள்.
සටන් පාඨෙත් ඉවරයි. ඔක්කොම ඉවරයි. හොරු නෑ.
අනුර කුමාරත් ගිහිල්ලා කියනවා දෙමළ ජනතාවට දකුණේ ජනතාව තීරණයක් අරන් ඉවරයි.
அனுரகுமார தமிழ் மக்களிடம் சென்று கூறுகிறார், தெற்கில் உள்ள சிங்கள மக்கள் தீர்மானித்து விட்டதாகவும் உங்களுக்கு விருப்பம் என்றால் அதற்கு இணங்குங்கள், அந்த தீர்மானத்திற்கு மதிப்பளித்து வாய்ப்பளியுங்கள் என்று.
ඕගොල්ලෝ කැමති නම් ඒකට නතු වෙන්න. ඒ තීරණයට ගරු කරලා ඡන්දෙ දෙන්න.
அவ்வாறு இல்லாமல் பின்னர் வருத்தப்பட வேண்டாம் என்று தமிழ் மக்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கிறார்.
එහෙම නොදී පස්සේ පසුතැවිලි වෙන්න එපා.
இந்த அழுத்தத்தை தான் நாம் தேசிய அழுத்தம் என்று குறிப்பிட்டோம்.
ඔන්න තර්ජනය දෙමළ ජනතාව.
அந்த மக்களுக்கான தேசிய அழுத்தங்களில் இருந்து பதிலளிக்கும் கௌரவமாக வாழக்கூடிய தீர்வு மக்கள் போராட்ட கூட்டணியின் தமது வேலை திட்டத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளது.
මේ බලපෑම එල්ල කරපු එකට තමයි අපි ජාතික පීඩනය කියලා කිව්වේ. අපි කියනවා ඒ ජනතාවට ජන අරගල සන්ධානය තමුන්ගේ වැඩපිළිවෙලේ ඉදිරිපත් කරලා ඉවරයි.
சுயாதீன ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் ரணிலை அறிந்து கொள்வோம் எனும் பிரச்சார வேலை திட்டம் இன்று ஆரம்பமானது. நாட்டின் சகல கிராமங்களும் உள்ளடங்கும் வகையில் குறித்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க முன்வைத்துள்ள இயலும் ஸ்ரீலங்கா விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ள விடயங்களின் சுருக்கத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்துவதே இதன் ஊடாக முன்னெடுக்கப்படுகிறது. காலி முகத்திடலில் அதன் ஆரம்ப நிகழ்வு இடம்பெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர் நிமல் லாங்ஷா உள்ளிட்ட தரப்பினர் அதன்போது இணைந்திருந்தனர். நாட்டின் பல பாகங்களிலும் அது தொடர்பான நிகழ்வுகள் இடம்பெற்றன. யாழ்ப்பாணம் ஸ்டான்லி வீதி, கொக்கட்டிச்சேலை ஆகிய இடங்களிலும் ரணிலை அறிந்து கொள்ளும் பிரச்சார வேலை திட்டம் இடம்பெற்றது.
இன்றைய தினம் இயலும் ஸ்ரீலங்கா என்ற பொருளில் கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நாடாளாவிய ரீதியிலே தன்னுடைய பிரச்சார கூட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார். அதன் பயனாக நாங்கள் இன்று யாழ் மாவட்டத்திலே சகல மக்கள் கூடும் இடங்களிலே சென்று இந்த பிரச்சாரத்திலே ஈடுபட்டிருக்கின்றோம்.
ஆனால் அந்த கிராமத்தில் இருக்க வேண்டிய பண்புகள் என்ன என்பதை மிக தெளிவாக நாங்கள் சொல்லுகின்றோம். அதற்காகத்தான் இந்த விஞ்ஞாபனத்தை நாங்கள் வெளியிடுகின்றோம். எனவே லயத்துக்குரிய பண்புகளை முதல் தெரிந்து கொள்ளுங்கள், அதில் வரவேண்டிய மாற்றங்களை அடையாளங்கள், அந்த மாற்றத்தினூடாக எங்களுக்கான கிராமத்தை பெற்றுக் கொடுங்கள் என்பதுதான். இந்த மலையக மக்கள் குறித்து நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய அக்கறையை வெளிக்காட்டும் முகமாக இந்த வாக்கினை பயன்படுத்துங்கள் என்கின்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். எங்களது சின்னம் சிறகு. இதன் ஊடாக ஒரு அரசியல் கருத்தை இந்த நாட்டுக்கு சொல்ல வருகிறோம்.
ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் சூடுபிடித்துள்ள நிலையில் மக்கள் பிரதிநிதிகள் முன்வைத்த கருத்துக்கள் அடுத்து.
முழு முல்லைத்தீவு மாவட்டமும் மேலதிக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கருடைய வெற்றிக்காக அணிதிரந்து நிற்பதே. எத்தனையோ சவால்கள் மத்தியிலே முல்லைத்தீவு மக்களும் வன்னி மாவட்ட மக்களும் இந்த தேர்தலிலே திரு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் செய்து முடித்த வரலாறு காணாத ஒரு மாற்றத்தை, நாளைக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்த வாழ்க்கைக்கு நம்பிக்கை கொடுத்த அவருக்கு இன்னும் ஐந்து வருட காலத்தை இந்த நாட்டை ஆளும் தகுதியை தரக்கூடிய மக்களாக நாங்கள் திரண்டிருக்கின்றோம். அந்த திறன், அந்த திறனை கண்டு, அந்த ஆழத்தை கண்டு அநேக சக்திகள் பயந்திருக்கின்றன. ஆகையினாலே வெற்றி நிச்சயம். நாளை நமது இந்த நாட்டின் உரிமையாளர்களான நீங்கள் இந்த வெற்றியை பங்கு பெற வேண்டும், அதற்காக அணிதிரள வேண்டும் என்று நான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
இன்றைக்கு இறங்கியிருக்கின்ற பொது வேட்பாளர் நாங்கள் மதிக்கக்கூடிய ஒருவர். அவர் தன்னுடைய அந்த நிலையிலிருந்து வாபஸ் பெறப்பட வேண்டும். நிச்சயமாக வந்து அங்கே யாழ் மன்னார் போன்ற இடங்களிலே இரண்டாவது விருப்பு வாக்குக்கு அங்கே பிரச்சாரம் நடக்கின்றது, இங்கேயும் அதே தான் நடக்கின்றது. ஆகவே இது ஒரு விழலுக்கு கிடைத்த நீராக போய்விடும், தேரை இழுத்து தெருவில் விடுகின்ற நிகழ்வாக போயிடும். தயவு செய்து இந்த வரலாற்று தவறை நீங்கள், உங்களை நாங்கள் மதிக்கிறோம், வரலாற்று தவறை செய்யாமல் தயவு செய்து இந்த தேர்தலில் இருந்து நீங்கள் ஒதுங்கிக் கொள்ள வேணும் என்பதை நான் ஒரு உரிமையோட உங்களிடம் பகிரங்கமாக கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
முஸ்லிம் சமூகம் வியாபாரத்தில் இருக்கிற சமூகம். ஒரு அரசாங்கத்துல முஸ்லிம் தலைவர்கள் இருந்தா தான் அந்த சமூகத்துக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இன்றைக்கு இருக்கிற சின்ன பிள்ளைகள் கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஜேவிபியால இருந்த பிரச்சனைகள் தெரியாதவங்க, அன்றைக்கு பத்து வயசுல இருந்தவங்களுக்கு இன்றைக்கு கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு அவங்களுக்கு தெரியும். அதனால பெற்றோர்கள், தாய்மார்கள், உங்களோட பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, நாங்க செய்ய போறது ஒருத்தர் இது சரி வராதுன்னு சொல்லி ஒரு படுபாவி இந்த நாட்டை ஆள கொடுக்கறதுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறது அது ஒரு பெரிய ஒரு அநியாயம். அதனால நாளைக்கு அவங்க ஆட்சிக்கு வருவாங்கன்னு சொன்னா இந்த நாட்டுல பாரிய பிரச்சனைகளை எங்களோட சமூகம் சந்திக்க வேண்டி ஏற்படும்.
அனுசரணை வழங்குவோர்
சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் கிலோ ஒன்று ரூபாய் முன்னூற்று முப்பது.
ஆ, ரெண்டு பேரும் ஷாப்பிங் போய் வரீங்க போல.
ஐயோ, அங்க இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில இவக்கு மனசுக்கு பிடிச்ச உடுப்ப திலகவர்தன டெக்ஸ்டைல்ஸ்ல தான் எடுத்தோம்.
Thilakavardhana textiles, Kiribathgoda, Nittambuwa, Ja-Ela, Mahanuwara. ஊழலுக்கு எதிரான நீங்களும் இப்பொழுதே அழைப்புடன் இணையுங்கள்.
உங்க ஃபேவரட் சன்சில்க் ஷாம்பு புதிதாகியுள்ளது. புரோட்டீன், இயற்கை எண்ணெய் மற்றும் விட்டமின் கலந்த ஆக்டிவ் மிக்ஸுடன் இப்ப சிக்கல் இல்லாத ஷைனிங்கான அழகு கூந்தலை தரும். பளபளக்கும் மென்மையான கூந்தலுக்கு இன்றைய மாறுங்க சன்சில்க் ஆக்டிவ் மிக்ஸுக்கு.
சகல அரச வைத்தியசாலைகளையும் இஆர்பி முறையின் கீழ் வலையமைப்புக்குட்படுத்தி நாட்டு மக்களுக்கு ஆரோக்கியமான மருந்துகள், வைத்திய சாதனங்கள், நவீன தொழில்நுட்ப உபகரணங்களையும் உரிய முறையில் பெற்றுக் கொடுக்க சஜித்தின் ஆட்சியில் நடவடிக்கை எடுப்போம்.
சரியான அணியுடன் தேசத்தை கட்டியெழுப்பும் சரியான திட்டத்தை கொண்ட சரியான தலைமை சஜித்.
உங்கள் லக்கினத்திற்கு தனலாபம் ஏராளம். என்எல்பி ராசி சுபபலனில் அதிகரிக்கப்பட்ட பரிசுகளுக்கு மேலதிகமாக அறிமுகப்படுத்தியுள்ள தனயோக இலக்கம் பொருத்துமாயின் ஐம்பதாயிரம் பரிசுகள். நாளுக்கான விதி எண்ணிக்கும் பரிசுகள். என்எல்பி ராசி சுபபலன், விதியை மாற்றும் தனயோகம்.
அம்மாவுக்கும் குழந்தைக்கும் மட்டுமே புரியும் அன்பான உரையாடல் இது. செல்லத்துக்கு தெரியும் அம்மா நல்லதே செய்வார் என்று. செல்லத்தின் சரும விஷயத்துல நான் ரிஸ்க் எடுக்கவே மாட்டேன்.
சர்வதேச குழந்தை நல நிபுணர்களால் மருத்துவ ரீதியாக உறுதி செய்யப்பட்ட பேஸ் குழந்தையின் சருமத்தை பாதுகாத்து ஈரலிப்பாகவும் மென்மையாகவும் வைத்திடும்.
இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதரும் வாழ வேண்டும். அந்த பூமியில் தனக்கென்று ஓர் இடம் வேண்டும்.
இங்க வாங்க பிள்ளைகளா, எங்களுக்கு இந்த பூமியில உரிமை சொந்தமாவே கிடைச்சிருக்கு பிள்ளைகளா.
உரித்தற்ற காணி மற்றும் தொடர்மாடிவாசிகள் இருபது லட்சம் பேருக்கு சொந்தமாய உறுதி பத்திரங்கள். கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
Star dish wash magic top அடிப்பிடித்தல், உணவு கழிவு, எண்ணெய் அனைத்தையும் ஸ்கிரப் ஒன்று இலவசம். பெண்களின் வாழ்க்கையை மேம்படுத்த இப்பொழுதே அழைப்புடன் இணையுங்கள்.
கென்யாவின்.
தேர்தல் களம். ஜனாதிபதி தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் நிறைவேற்று அதிகாரத்தை கொண்ட ஜனாதிபதியாக வரப்போவது யார்?
சிங்களம் நாம் தமிழ் நாம் முஸ்லிம் என்று இனரீதியான குறுகிய அரசியல் நோக்கம் இனிமேல் வேண்டாம்.
வாக்கு வங்கிகளுக்காக அலைமோதும் அரசியல் தலைமைகள்.
அரசியல் சதுரங்க களத்தில் நிகழ்த்தப்படும் அதிரடி நகர்வுகள்.
அனல் பறந்த பிரச்சாரங்களின் பிரதிபலன்.
අතිබහුතරයක් සියයට හැට පහකට වැඩිය මේ වන විට තීන්දුව කරලා ඉවරයි. රට රකින්න හංසයා ඉදිරියේ කතිරේ ගහන්න කියන එක ඉතාම පැහැදිලිව තමුන්නාන්සලා දන්නා වූ කාරණයක්.
கள நிலவரங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள இலங்கை தேர்தல் திணைக்களத்திலிருந்து எமது அறிவிப்பாளர்களின் உடனுக்குடன் தேர்தல் நிலவரங்களுடன் ஊடகவியலாளர்களின் சந்திப்பும்
தேர்தல் முடிவுகள் உங்கள் தமிழருவி வானொலியில்.